வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ தான் குறித்து பார்க்க போறோம்னா, மத்திய அரசுக்கு வந்து குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான கோரிக்கைகள் ஒரு தொகுப்பு, ஒரு சிறிய பார்வை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கோரிக்கை வந்து நாற்பத்தஞ்சு வீடியோ வெளியிட்டிருக்கோம். நேற்று ஒரு நா நாலு வீடியோ வெளியிட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த இந்த தொகுப்பெல்லாம் வந்து மத்திய அரசு கூட்டத்தொடரில் விவ விவாதிச்சா சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கொக்கோ விளையாட்டை வந்து ஒலிம்பிக்கில் சேர்த்தணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ வந்து முப்பது பர்சன்டேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஆர்டிஐ. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாலட்சுமி அந்த கல்வி கடன் வந்து ஏழாயிரத்து ஏழரை லட்ச ரூபாய் மட்டும்தான் தராங்க. அதை வந்து பதினஞ்சு லட்சமாக உயர்த்தி வழங்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்பி நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் வாங்குகிற மாணவர்கள் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது. அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு அந்த விதிமுறைகள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் எப்பவுமே வந்து ரெண்டு சீசன்லேயும் கண்டிப்பாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டு சீசனில் ஆனுவல் பிளானர் வெளியிடணும். அதே போல் வந்து மா, பலா, வாழை மூணுத்துக்குமே வந்து பசல் பீமா யோஜனாவில் ஃபண்டு கொடுக்கணும். அதே போல் வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பசல் பீமா யோஜனா ஃபண்டு வந்து எப்பவுமே வந்து விண்ணப்பிச்ச பதினைந்து நாட்கள்லேருந்து முப்பது நாட்குள்ளக்குள்ளே கிளைம் கிடைக்கிற மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணி மத்திய அரசு கொண்டு வரணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மயிலுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து மயில் தேசிய பறவை மயிலை பாதுகாக்கிறதுக்கு வந்து தனி சட்டம் கொண்டு வரணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பாலில் வந்துட்டு கோல்டு, சில்வர், பிரான்ஸு, தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம், வெண்கல பதக்கம் வாங்குறதுக்கு வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன் ஃபெசிலிட்டி வந்து காவலர்களுக்கு கொண்டு வரணும். ஆர்மி ஆர்மிக்கு மட்டும் கொண்டு வராங்க, காவலர்களுக்கு கொண்டு வரணும். அதே போல் யூபிஎஸ்சியில் வந்து சிறப்பாக சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து யூபிஎஸ்சி கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கும் வந்து கேன்டீன் ஃபெசிலிட்டி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஎம்ஏஒய் வீடு இருக்குங்களா, அர்பன் ரூரல், அதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பேரில் வீடு இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து இலவசமாக எல்பிஜி சிலிண்டர் கொடுக்குறாங்க. அதே வந்து ஆண்கள் பேரில் இருந்தாலும் பிஎம் உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக வந்து சிலிண்டர் கொடுக்கப்படும்னு சொல்லி கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதே போல் வந்து பிஎம்ஜேஓஒய் பிஎம்ஜேஏஒய் வந்து அதில் வந்து அனைத்து வகுப்பினரும் வந்து பயன்பெறத்துக்கு வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதில் லிஸ்ட்டில் வந்து குறைவான நபர்கள் தான் வராங்க, அதுக்கும் வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல் வந்து இ இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து கிரீமி லேயர் அந்த கிரீமி லேயரை வந்து உயர்த்தி அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது சம்மந்தமாக நான் வந்து மத்திய அமைச்சருக்கு, முன்னாள் ம மத்திய அமைச்சர் கூட நிறைய கோரிக்கைகள் கடிதங்கள் கொடுத்துருக்கேன். அவர் சட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் பேசுவார்னு நினைக்கிறேன். இது இதெல்லாம் ஒரு சிறிய பார்வை தான். நிறைய கோரிக்கைகள் வந்து நாற்பத்தஞ்சு வீட்டில் சொல்லியிருக்காங்க. பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துக்கோங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. Suryakumar, Suryan F M. Thank you.